வணக்கம். திடீரென மேடையில் பேச முடியாமல் தவித்து போய் நின்ற ராஜ்மோகன் சட்டென அதை பார்த்தவுடன் தவெக தலைவர் vijay அவர்கள் செய்த செயல் ஒரு நிமிடம் அதிர்ந்து போன அரங்கம். அப்படி vijay அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
Tamilaga
vetri kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கி முழு நேர அரசியலில் களமிறங்கி இருக்கக்கூடிய நடிகர் vijay அவர்கள் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் தயாராகி வருகிறார்.
2026 அதன்படி
நேற்றைய தினம் tamilaga vetri kazhagam கட்சியின் முதல் பொதுக்குழு கூட்டம் சென்னையில் மிகவும் பிரம்மாண்டமாக அக்கட்சியின் தலைவர் vijay அவர்கள் தலைமையில் நடைபெற்றது.
இதில்
vijay அவர்களது பேச்சு பெரிய அளவில் கவனம் பெற்றது. அதாவது தொடர்ந்து திமுக, பாஜக ஆகிய பெயர்களை குறிப்பிடாமல் பேசி வந்த vijay அவர்கள் முதல் பொதுக்குழு கூட்டத்தில் பாஜக, திமுக ஆகிய கட்சிகளின் பெயரை குறிப்பிட்டதோடு மட்டுமல்லாது மு க ஸ்டாலின் மற்றும் பிரதமர் modi ஆகியோரது பெயர்களையும் குறிப்பிட்டு கடுமையாக விமர்சித்து பேசினார்.
நேற்றைய முதலமைச்சர் அதன்படி
தற்போது வரை சோசியல் மீடியாக்களில் vijay அவர்களது பேச்சுதான் ட்ரெண்டாகி வருகிறது.
இதெல்லாம்
ஒருபுறம் இருக்க, நேற்றைய தினம் மேடையிலேயே vijay அவர்கள் செய்த செயல் ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
tamilaga vetri kazhagam கட்சியைச் சேர்ந்த ராஜ்மோகன் அவர்கள்தான் நேற்றைய தினம் பொதுக்குழு கூட்டத்திற்கு வர்ணனையாளராக செயல்பட்டார்.
அப்போது
மேடையில் அவர் பேசும்போது அவரது உயரத்தை விட அதிகமாக மைக் வைக்கப்பட்டிருந்த இடம் இருந்தது.
இதனால்
சற்று பேசுவதற்கு சிரமத்தோடு எட்டி எட்டி மைக்கை பிடித்து ராஜ்மோகன் அவர்கள் பேசினார்.
இதனை கவனித்த
vijay அவர்கள் சட்டென அருகிலிருந்த உதவியாளரை அழைத்து அதிகமாக இருப்பதால் பலரும் பேசுவதற்கு சிரமப்படுகிறார்கள் என்றும் இம்மிடியட்டாக அதை சரி செய்யுங்கள் என்றும் உத்தரவிட்டார்.
மைக்கின் உயரம் உடனடியாக அதன்படி
உடனடியாக மைக் இருந்த இடத்திற்கு கீழ் பாக்ஸ் போன்ற பெட்டி ஒன்று வைக்கப்பட்டது.
இதற்கிடையே தான்
ஒருவர் பேசிவிட்டு மீண்டும் ராஜ்மோகன் அவர்கள் வர்ணனையை தொடங்கிய போது ஏறாமல் கீழே நின்று கொண்டே மைக்கில் எட்டி எட்டி பேசிக் கொண்டிருந்தார்.
அந்த பாக்ஸில் அப்போது
உடனடியாக மேடையில் பேசிக் கொண்டிருந்த ராஜ்மோகனை அழைத்த vijay அவர்கள் அந்த பாக்ஸில் ஏறி நின்று கொண்டு பேசுங்கள் என்று கூறினார். இல்லை பரவாயில்லை என்று ராஜ்மோகன் அவர்கள் கூறினாலும் இல்லை இல்லை மேலே ஏறி நின்று பேசுங்கள் என்று vijay அவர்கள் உத்தரவிட்டார்.
பின்னர்
அந்த பாக்ஸில் ஏறி நின்று கொண்டு உயரமாக நின்று ராஜ்மோகன் அவர்கள் தனது தொகுப்பாளர் பணியை கவனித்தார்.
மேலும்
தரையில் நின்று கொண்டிருந்த தன்னை உயர்த்தியமைக்காக நன்றி என ராஜ்மோகன் அவர்கள் தளபதிக்கு நன்றி தெரிவித்து மேடையில் பேசினார். இதனை கேட்ட அங்கிருந்த தொண்டர்கள் உற்சாகத்தில் ஆர்ப்பரித்தனர்.
இந்த ஒரு
வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
எவ்வளவு பெரிய
பெரிய உயர் இடத்திலிருந்தாலும் எப்பொழுதும் அனைவரிடத்திலும் எளிமையாக பழகக்கூடிய vijay அவர்களது இந்த குணத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.